Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே கோமதி பாண்டியன் சொல்லிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் அந்த நகையுமே சப்மிட் பண்ணிடுறாங்க. உடனே அங்கே பாக்கியமும் அந்த நகையுமே செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருந்த வக்கீலுமே அந்த நகையை பார்த்துட்டு அது கவரிங் மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரியுமே சொல்லவும் உடனே ட்ராமா ஆரம்பிச்சிடுறாங்க பாக்கியமும். ஐயோ இது எல்லாமே கவரிங்காக இருக்கே, நான் போட்ட மொத்தமே கோல்டாக தான் போட்டேன், அதுவும் எண்பது பவுன் போட்டேன், இவங்க எல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணன், கோமதி, பாண்டியன் சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஐயோ மேடம், நாங்கள் அது மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், எங்களோட நிலத்தை விற்று தான் நாங்கள் எங்கள் ப பசங்களுக்கு நாங்கள் ஜாப்போ இல்லை ஏதோ ஒரு வேலையோ நாங்கள் வச்சு கொடுத்தோம், ஆனால் இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் எதுவுமே நம்பாதீங்க அப்படின்ற மாதிரியுமே கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியமும், மேடம் நான் பொய் சொல்லுவேனா மேடம், எங்கள் பொண்ணோட வாழ்க்கை நாசமாக இருக்குது, இப்போ கேள்விக்குறியாக இருக்குது, இந்த மாதிரி சமயத்தில் நான் இந்த விஷயத்தில் எதுக்காக பொய் சொல்ல போகிறேன், நான் நகை விஷயத்தில் போய் பொய் சொல்லி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் சொல்லவும் உடனே எங்கள் போலீஸும் அங்கே அந்த நகையை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையுமே வாங்கி செக் பண்ணுறாங்க. உடனே அவங்களுக்குமே அது கவரிங்னு தெரிய வருது. உடனே எங்கள் போலீஸும் என்னம்மா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரியுமே போலீஸ் வந்து கோமதி கிட்ட கேட்குறாங்க. உடனே இங்கே ரொம்பவே கோபமான மீனாவும், மேடம் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க மேடம், ஏற்கனவே இவங்க பொய் கேஸ் கொடுத்ததும் இல்லாமல் இப்போ நகை இந்த நகையை வச்சு எங்களை எல்லாருமே உள்ள தள்ளலான்னு பார்க்குறாங்க, இவங்க சொல்கிறத எதுவுமே நம்பாதீங்க, அதே மாதிரி இவங்களை பற்றின விஷயம் எனக்கு ஒன்று உண்மையாகவே தெரியும், அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மீனா சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்லி சொன்ன உடனே அங்கே அந்த நகை எண்பது பவுன் போட்டது உண்மைதான், ஆனால் அந்த எண்பது பவுனில் எட்டு சவரன் தான் மேடம் கோல்டு, இது எல்லாமே கவரிங்கை தான் இவங்க போட்டது. இப்போ ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் எங்களை ஏமாத்துறதுக்காக இல்லை எங்கள் எங்ககிட்ட ஏமாற்றி அவங்க மயிலை எங்கள் வீட்டில் வர வைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மேடம், அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இங்கே போலீஸுமே நீங்கள் சொல்கிறது ஓகே தாம்மா, நீங்கள் வாய் வாக்கு மூலமாக கொடுத்தா இங்கே செல்லாதம்மா, எதாக இருந்தாலுமே சாட்சி தான் செல்லும். இப்போ இவங்க க கவரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா சாட்சியோட சொல்கிறாங்க. சாட்சியை நம்புறதா இல்லை உங்கள் வாய் வார்த்தை நான் நம்புறதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே சொல்லிடுறாங்க. மேடம் நாங்கள்லாம் பொய் சொல்கிறாங்கல்ல மேடம், எங் எங்கள் எங்கள் வீட்டில் யாருமே இது மாதிரி ஒரு விஷயத்தவே பண்ண மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே எதாக இருந்தாலுமே கடன் வாங்கி வேணும்னா செலவு பண்ணுவாங்களே தவிர இது மாதிரி ஒரு நகையை வச்சியோ இல்லை வித்தோ எதுவுமே சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியுமே எங்கள் மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும், மேடம் அவங்க சொல்கிறதெல்லாம் எல்லாமே பொய் புகார் தான் மேடம், நாங்கள் எதுக்கு மேடம் அந்த நகையை எடுத்து வைக்க போகிறோம், எங்களோட நிலம் இருக்குது, எங்களோட கடை இருக்குது, அது மிஞ்சி எங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா நாங்கள் கடன் வாங்கினா கூட எங்கள் பசங்களோட வாழ்க்கையை நல்லா இருக்க வைக்குமோ தவிர இது மாதிரி ஒரு நகையை திருடியோ விற்றோ நாங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா பண்ணலை மேடம். அவங்க சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ராடு மேடம், அவங்க ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா ஃப்ராடு ஃபேமிலி தான், அவங்க சொல்கிறதெல்லாம் ஒவ்வொரு பொய்யும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியன் மேடம் இவங்க ஏற்கனவே எங் இந்த எங்கள் தரப்பு கிளைண்ட்டு மேலே ஏற்கனவே நிறைய பொய் சொல்லி கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு கேஸ் கொடுக்கலாம் அப்படின்ற சமயத்தில் அவங்க இது மாதிரி ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேற எந்த ஒரு வழியுமே இல்லை. இது மாதிரி ஒரு பொய் கேஸை கொடுத்தா மட்டும்தான் அந்த வீட்டில் அவங்க பொண்ணு போய் வாழும் அப்படின்றதுனால தான் அவங்க இது மாதிரிலாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வக்கீலுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸுமே இதில் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் திணச்சிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நல்ல சமயத்தில் முத்துவேலுமே வந்துடுறாரு. முத்துவேல் வந்ததும், மேடம் எல்லா உண்மையும் நானே சொல்கிறேன், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாட்சியும் இருக்குது, ஆதாரமும் இருக்குது. அந்த சாட்சியையும் ஆதாரையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியுமே உங்கள் முத்துவேல் சொல்லிடுறாங்க. முத்துவேல் சொன்னதை கேட்டதும் இங்கே மீனா, கோமதி, பாண்டியன், சரவணன், கதிரன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இவங்கக்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த ஃபோனில் இருக்கிற ஒரு ஆதாரமும் எடுத்து அங்கே போலீஸ்கிட்டையுமே காமிக்கிறாங்க. போலீஸ் அதை பார்த்ததும், என்னம்மா இது என்ன நீங்கள் இப்பயுமே பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, இவங்க மேலே பொய் கேஸ் கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரியுமே அங்கே போலீஸுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலும், மேடம் இங்கே பாண்டியன் இவ்வளோ கேவலமெல்லாம் பண்ண மாட்டாங்க, அந்த ஃபேமிலி ரொம்பவே நல்ல ஃபேமிலி மேடம். இது மாதிரி ஒரு நகையை திருடியோ விற்றோ அவங்க ரொம்ப வாழணும் அப்படின்றது எந்த ஒரு அவசியமே இல்லை மேடம். அவங்களுக்கு நிறைய காசும் இருக்குது, நிறைய பணமும் இருக்குது, அதே மாதிரி நல்ல ஒரு குணமும் இருக்குது. அந்த குணத்தவே இவங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்கள பிடிச்சி உள்ளே போடுங்க மேடம், எல்லா உண்மையும் வெளியே வந்துடுது அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேல் சொல்லிடுறாரு. முத்துவேல் சொன்னதை கேட்டதும் இங்கே பாக்கியமும், மேடம் என்ன மேடம் நாங்கள் சாட்சியோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், நீங்கள் எங்கள் சைடு பேசாமல் அவங்க கொடுத்த சாட்சினால நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் போலீஸும், மேடம் நீங்கள் அந்த நகையை எந்த கடையில் எடுத்தீங்கன்னு தெரியுமா? அவங்க கடையில் தான் எடுத்துருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்த நகைக்கு பில்லோட எல்லா ஆதாரமும் இருக்குது. நீங்கள் கேஸ் போட்டிங்கனாலுமே உங்கள் சைடு தான் திரும்ப நீங்கள் தான் உள்ளே இருக்க வேண்டியதாக இருக்கும். இங்கே உள்ளே இருக்கிறதுனா ஓகேனா அந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன். அப்படி நீங்கள் இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் பேசாமல் அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. அதே மாதிரி அவங்கக்கிட்ட எல்லா சாட்சியுமே இருக்குது. நீங்கள் நகை வாங்கின சாட்சியிலேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் இதுக்கு மேலே அவங்க மேலே பொய் கேஸ் கொடுக்குறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் போலீஸ் சொல்லிடுறாங்க. ஏம்மா என்னம்மா நான் எங்களெல்லாம் பார்த்தா சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுதா? நாங்கள் உங்கள் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நீங்கள் சொல்கிற பொய்யெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? நீங்கள் பொய் சொல்கிறதுனா விளையாடுறதுனா நீங்கள் வீட்டில் போய் விளையாடுங்க, இங்கெல்லாம் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பாக்கியத்துக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுவும் இல்லாமல் போலீஸ் இன்னொரு ஒரு விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதுவும் நீங்கள் சொல்கிறீங்க ஓகே நான் எடுத்துக்கிறேன், அதே மாதிரி உங்கள் பொண்ணுமே வந்து இந்த விஷயம் எல்லாமே உண்மை அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா நான் அந்த கேஸையுமே எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. உடனே இங்கே பாக்கியமும் அங்கே மயிலுக்குமே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதும் அங்கே மயிலுமே இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு அங்கே வெளியவுமே நின்றுக்கிட்டு இருக்க உடனே இங்கே பாக்கியம் கால் பண்ணவும் உடனே சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படின்ற மாதிரியுமே மயில் கேட்குறாங்க. உடனே பாக்கியமும் இங்கே பாரு மயில், உன்னோட நகை எல்லாமே எண்பது பவுனும் அவங்க எல்லாமே ஏமாற்றிட்டு இப்போ கவரிங் நகையை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அங்கே போலீஸ்கிட்ட சொன்னாலுமே அவங்க நம்பவே மாட்டுறாங்க, நீ சொன்னாதான் நம்புவாங்களாம் அப்படின்ற மாதிரியுமே அங்கே வெளியே நின்றுக்கிட்டு இருக்க மயில்கிட்ட இங்கே பாக்கியமும் சொல்கிறாங்க. உடனே மயில் உள்ளே வரவும் உடனே இங்கே எல்லாருமே முறைச்சிக்கிட்டு இங்கே மயிலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மயிலும் மயிலும் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய பொய்யும் நிறைய ஃப்ராடுத்தனத்தையும் பண்ணியிருக்காங்க. ஃப்ராடுத்தனத்தை பண்ணியிருந்தாலுமே பரவாயில்ல, மறுபடியும் அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லும் இங்கே கோர்ட்டுக்கும் தெரிஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றதுனால இன்னொரு கேஸுமே போட்டிருப்பாங்க. அதுவும் மனசாட்சி இல்லாமல் மயிலவங்க அம்மா பாக்கியமும் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே மீனாவும் ராஜுவுமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. மீனாக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா இது மாதிரி ஒரு விஷயத்தில் அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. மயிலக்காவோட வாழ்க்கையை நினச்சி அவங்க இதில் கரெக்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க மீனா. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் இங்கே பாக்கியம் வேற ஒரு பிளான் பண்ணி அந்த ஒரு நகை விஷயத்தில் அவங்கள மாட்டி விடணும் அப்படின்றதுனால இங்கே மயிலையுமே வாக்குமூலம் சொல்ல சொல்கிறாங்க. உடனே போலீஸும் என்னம்மா உங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரியுமே போலீஸ் கேட்க உடனே இங்கே மயிலுமே மேடம் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே பாக்கியமும் மீனா சாரி இங்கே மயிலு நீ எல்லா உண்மையும் சொல்லு, உன்னோட வாழ்க்கையை நாசம் பண்ணவங்கள நீதாம்மா சொல்லி அவங்கள மாட்டி விடணும், அவங்க இது இதுக்கெல்லாம் நீ பயந்துக்கிட்டு இருக்காதம்மா, நீங்கள் அந்த வீட்டில் போய் வாழலைனா கூட பரவாயில்ல, அவங்க செஞ்ச தப்பை நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாக்கியமும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் போலீஸும் ஏம்மா நான் அங்கே தானே விசாரிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கும்மா இடையில பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசவே கூடாது, நீங்கள் அப்படியே போய் ஓரமாக நில்லுங்க அப்படின்ற மாதிரியுமே பாக்கியத்தை துரத்தி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் மயில்கிட்ட என்னம்மா நீ சொல்லுமா, எதுக்காக நின்றுக்கிட்டு இருக்க, எல்லா உண்மையும் சொன்னாதானே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியுமே போலீஸ் மறுபடியும் கேட்க உடனே எங்கள் மயிலுமே அங்கே மேடம் இங்கே எங்கள் அம்மா சொன்னது எல்லாமே ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலுமே என்ன அந்த வீட்டில் சேர்க்கணும் அப்படின்றதுனால தான் எங்கள் அம்மா அது மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த எண்பது பவுனில் எட்டு சவன் சவரன் தான் அதில் கோல்டு, மீதி எல்லாமே கவரிங் தான் மேடம். எங்கள் வீட்டிலேருந்து அது மாதிரி தான் ஒரு பொய்யை சொல்லி அந்த நகையை போட்டு விட்டாங்க. இது வரைக்குமே அந்த வீட்டில் யாருக்குமே தெரியாது, அந்த விஷயம் யாருக்குமே தெ தெரியாது அப்படின்றதுலேயே அவங்க பயந்துட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை வச்சு அவங்கள போ போலீஸும் கோர்ட்டும் இழுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க இது மாதிரி பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. என்னை மன்னிச்சுக்கோங்க மேடம், அவங்க எதுவுமே பொய் சொல்லலை மேடம், நாங்கள் கொடுத்த நகையை தான் கொடுத்துருக்காங்க. இது இது இந்த விஷயம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா எங்கள் அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் நிறைய பொய் சொல்லியிருக்கேன். அதுக்கு எல்லா பலனும் இப்போ நான் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா எங்கள் என்னோடய வாழ்க்கையை இப்போ நாசம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலேயுமே என்னோடய வாழ்க்கையை நான் நாசம் பண்ண விரும்பலை. எங்கள் அம்மா சொன்னது எல்லாமே பொய் தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிடுறாங்க. மயில் சொன்னதை கேட்டதும் இங்கே பாண்டியன், கோமதி, சரவணன் சொல்லிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் இங்கே மயில் மேலே கொஞ்சம் அபிப்பிராயமும் வருது. ஏன்னா எல்லா உண்மையும் இப்போ ஏன்னா சொல்லியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சந்தோஷமும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே போலீஸும் இதை கேட்டுட்டு, சரிங்கம்மா நீங்கள் அந்த நகையை ஒப்படைச்சிட்டிங்கல்ல, நீங்கள் இப்போ சைன் போட்டுட்டு நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு போயிடலாம், இதுக்கு மேலே என்ன நடக்குதோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே போலீஸுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியமும் அங்கேருந்து வந்து, மேடம் இவங்கெல்லாம் வெளியே போகக்கூடாது மேடம், நீங்கள் இவங்களெல்லாம் உள்ளே தான் வைக்கணும் மேடம், எங்கள் பொண்ணு சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காதிங்க, எங்கள் பொண்ணு எல்லாமே பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, அவங்கள காப்பாற்றணும் அப்படின்றதுனால எங்கள் பொண்ணு இது மாதிரிலாம் பயந்து போய் சொல்லிக்கிட்டு இருக்கா மேடம், நீங்கள் நீங்கள் இவ சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்காதீங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாக்கியம் சொல்லிடுறாங்க. உடனே இங்கே போலீஸும், என்னம்மா நீங்கள் இப்படி பொய் கம்ப்ளைண்ட் கொடு கொடுத்தா உங்கள் மேலே தான் தப்பு இருக்கும், நீங்கள் தான் உள்ளே போவீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் ஏன் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலையுமே புத்தி வராதா? நீங்கள் பொய் சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்களா? உங்கள் ஊரில் எல்லாருக்கிட்டையுமே விசாரித்தோம், உங்கள் குடும்பத்தை பற்றி ஒருத்தர் கூட நல்ல விதமாகவே சொல்லலை. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸுமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட பாக்கியமும் சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. மேடம் நாங்கள் எல்லாமே இது செஞ்சது தப்பு தான் மேடம், ஆனால் எங்கள் பொண்ணோட வாழ்க்கை இப்போ நாசமாக இருக்குதுன்னா அதுக்கு காரணமே அவங்க தான். அதனால தான் நாங்கள் இது மாதிரி பொய்யை சொல்லி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்னுமே உங்களுக்கு புரியலையா? அந்த வீட்டில் எங்கள் பொண்ணும் சேர்ந்து வாழணும் மேடம், அதுக்காக நாங்கள் எந்த எல்லைக்குனாலையும் போவோம். அவங்க வீட்டில் எங்கள் பொண்ணு நிறைய வேலை செஞ்சுருக்கு மேடம், அவங்க வீட்டில் எல்லாருக்குமே சமைச்சு போடுறதுலேருந்து துணி துவச்சி போடுறதுலேருந்து எல்லாமே எங்கள் பொண்ணு தான் வேலை செஞ்சுருக்கு மேடம். நீங்கள் சும்மா சும்மா அவங்கள நீங்கள் ரிலீஸ் ரிலீஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அவங்க கோர்ட்டுக்கே போனாலும் சரி நாங்கள் கோர்ட்லேயே பார்த்துக்குறோம், நீங்கள் கே இந்த கேஸை எடுத்துக்கினீங்கன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நான் மேலதிகாரிகிட்டே நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே பாக்கியம் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் போலீஸும், என்னம்மா நீங்கள் மேலதிகாரிகிட்ட பேசுகிறீங்களா, நீங்கள் பேசிக்கோங்க, இந்த மேலதிகாரிகிட்ட நீங்கள் இது மாதிரி ஒரு பொய் கேஸை கொடுத்தீங்கனாலுமே உங்களை தான் தூக்கி உள்ளே போடுவாங்களே தவிர எங்களை எதுவுமே கேட்க மாட்டாங்க, நீங்கள் தாராளமாக போகலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே போலீஸுமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட பாக்கியமும் அங்கே சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் சக்திவேல் கரெக்டான சமயத்தில் வந்து இங்கே பாண்டியன் ஃபேமிலியை காப்பாற்றுனது இல்லாமல் வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் அங்கே முத்துவேல் கிட்ட போயிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு விஷயத்த இது மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி எங்களை காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, எங்களுக்காக நீங்கள் எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி உங்களுக்கும் எங்களுக்கும் எவ்வளவோ பகை இருக்கலாம், ஆனால் அந்த பகையெல்லாம் நீங்கள் ஓரம் தூக்கி வச்சுட்டு எங்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நீங்கள் முயற்சி பண்ணது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் என்ன நினச்சி கூட நான் ஃபீல் பண்ணலை. ஆனால் கோமதி ரொம்பவே பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாதவ, அவ இந்த போலீஸ் ஸ்டேஷனில் அலைஞ்சு திரிஞ்சு அவள் இப்போதான் வருத்தமாக அழுதுகிட்டு இருக்கா. அவளை பார்க்கவே என்னால் முடியல. நீங்கள் காப்பாற்றுறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருந்தாலுமே, ஆனால் இங்கே பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு எல்லாருமே காப்பாற்றுறோம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரியுமே இங்கே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இங்கே பாண்டியனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே முத்துவேலும், பாண்டியா நான் உங்களை காப்பாற்றுறது நாங்கள் உங்கள் கூட சேரணும் அப்படின்றதுனால இல்லை, ஆனால் நீங்கள் எவ்வளோ தான் தப்பு பண்ணியிருந்தாலுமே ஆனால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே நாங்கள் வீட்டில் உட்காந்துருந்தோம்னா நாங்கள்லாம் மனசனே கிடையாது அப்படின்ற மாதிரியுமே எங்கள் முத்துவேல் வந்து பெருந்தன்மையாகவும் சொல்லிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணமே இங்கே ராஜு மட்டும்தான். ஏன்னா ராஜு வந்து இங்கே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் ஒரு கடிதமும் அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த கடிதத்தை இவங்க படிச்சுமே பார்த்துருப்பாங்க. ஏன்னா இங்கே முத்துவேல் சக்திவேலுக்கு நிறைய ம மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்தை இங்கே ராஜு பண்ணிட்டு இருந்தாலுமே அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் விதமாக அவங்களுக்கு ஒரு லெட்டரை அமுச்சு அவங்களோட மனசை உருக வைத்து அது மாதிரி ஒரு விஷயத்த பண்ண வச்சது வந்து இங்கே ராஜி மட்டும்தான். ஏன்னா ராஜி இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் ராஜி மனசில் இது வந்து தோணி அவங்களுக்கு ஒரு லெட்டர் போடணும் அப்படின்ற ஒரு மனசில் அவங்க போட்டு விட்டுட்டாங்க. அதே மாதிரி அவங்க படிச்சுமே படிச்சுட்டாங்க. படித்து அவங்க ராஜி மேலே எவ்வளோ தான் பாசம் வச்சுட்டு இருந்தாலுமே அவங்க அதை மனசுக்குள்ளேயே தான் வச்சுட்டு இருந்தாங்க. அது வெளியுமே காப்பி காமிச்சிக்க மாட்டுறாங்க. ஏன்னா இங்கே ராஜி மேலேயும் அவங்க ஃபேமிலி மேலே எல்லார் மேலுமே ரொம்பவே பாசம் இருக்குது. ஆனால் அதை வெளியே காட்டிக்காமல் இங்கே முத்துவேலும் சக்திவேலும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஈகோ தான் பெருசு அப்படின்ற மாதிரியுமே ஒரு விஷயத்தில் அவங்க அந்த ஒரு மனசில் அப்படியே இருந்துடுறாங்க. ஆனால் இங்கே பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தெல்லாம் இவங்க முத்துவேலும் சக்திவேலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நினைக்கிற போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உடனே இங்கே சரவணனும் அங்கே கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க இங்கே முத்துவேலையும் சக்திவேலையும். ஏன்னா இங்கே இந்த பிரச்சனைக்கு காரணமே நானு தான். ஏன்னா என்னால் தான் இவ்வளோ பிரச்சனையுமே வந்திருக்கு. என்னால் இவ்வளோ பிரச்சனை வந்து என் ஃபேமிலியே இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும் போது எல்லாருமே நீங்கள் காப்பாற்றுறது எனக்கு சந்தோஷமாக இருந்தாலுமே, ஆனால் நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் நம்பவே முடியல அப்படின்ற மாதிரியுமே இங்கே சரவணன் சொல்லிடுறாரு. இதை கேட்டு நீங்கள் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேல் சொல்லிடுறாரு. எல்லாருமே வீட்டுக்குமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பழனிவேலுமே கடையில் இருந்துக்கிட்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா எவ்வளோதான் இங்கே கஷ்டப்பட்டு இருந்தாலுமே கஷ்டப்படுத்திருந்தாலுமே இங்கே முத்துவேலும் சக்திவேல் பாண்டியன் கோமதின்னு சொல்லிட்டு ஆனால் இவங்க மேலே யார் மேலேயுமே இங்கே பழனிவேல் கோபமாகவே இருந்ததில்லை. ஏன்னா எல்லார் மேலேயுமே ரொம்பவே பாசம் தான் வச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே பழனிவேல். அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்தில் கடை விஷயத்தில் ஒரு பிரச்சனையாகி அங்கே பழனிவேலையுமே வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க இங்கே பாண்டியன் கோமதி. ஆனால் அந்த விஷயத்தை நினைக்காம பாண்டியன் கோமதிக்கு ஒரு பிரச்சனைனா இங்கே முன்னாடி வந்து நின்றது பழனிவேல் மட்டும்தான். அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.